மனித நேயத்திற்கும் சமூக நீதிக்கும் நீதிக்கும் மக்களின் நலன் காக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் எங்களின் நலனை காக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஐந்து அம்ச அம்ச கோரிக்கைகளாக நாங்கள் இங்கு எடுத்துரைக்கிறோம். முதல்வரின் அன்பு கரங்கள் எங்கள் அறவ அனைவரும் அனைவருடைய கரங்களை காக்க வேண்டும் என்பது எங்கள் பிரதான கோரிக்கை. இருபது வருடங்களாக அதற்கும் மேலாக கௌரவ விரிவுரையாளர்களாக பணியாற்றி வரும் எங்களுடைய கௌரவ பேராசிரியர்கள் வாழ்வாதார வாழ்வாதாரத்தை இழந்து, எதிர்காலத்தை இழந்து, வாழ்க்கை எதிர்காலத்தின் கேள்விக்குறியாக நாங்கள் நாங்கள் நெற்கதிரிய நெற்கதிர்களாக நின்று நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை மாதம் பனிரெண்டு மாதம் தந்திட வேண்டும். நாங்கள் நான்காயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம், பதினைந்தாயிரம் என்று படி எங்களுடைய பெயர் பணிதான் கௌரவ விரிவுரையாளர்கள். எங்கள் வாழ்க்கையில் கௌரவம் இன்று வரை கிடையவே இல்லை. நிரந்தர அரசு ஊழியர்கள் ஒரு மாதம் வாங்கும் சம்பளத்தை பனிரெண்டு மாதங்களாக வெறும் சொற்ப ஊதியம் இருபத்தி ஐந்தாயிரம் மட்டுமே நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இது எங்களுடைய பொருளாதார சொற்ப ஊதியத்தை பெற்றுக்கொண்டு எங்களுடைய குடும்பங்களை எவ்வாறு நாங்கள் நடத்த இயலும் என்று எண்ணி பார்க்க வேண்டும் என்றனர். கல்வியாளர்களை காக்க இந்த அரசு மறந்துவிட்டது என்பதை இங்கு பதிவு செய்து கொள்கிறேன். பல வருடங்களாக கௌரவ விரிவுரையாளர்கள் எந்த நலத்திட்டத்தில் இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏனால் எந்த ஒரு நலத்திட்டங்களும் எங்களுக்கு சாதகமாக இல்லை. எல்லா இடத்திலும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. எங்கள் வாழ்க்கை முழுவதும் கேள்விக்குறியாக இருக்க வேண்டும் என்பது எண்ணுகிறார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுடைய பிரதான ஐந்து அம்ச கோரிக்கைகள் தமிழக முதல்வர் அவர்களின் செவிகளை துளைக்கும் வகையில் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கும் பத்திரிகை நண்பர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முதல்வர்களின் செவி முதல்வர் அவர்களின் செவிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்கள் அன்பான பணிவான வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை முதல்வர் அவர்கள் எங்களுக்கு நிச்சயம் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக உள்ளது. நாங்கள் இடைவிடையாது மாணவர்களின் நலன்களை காத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் நலன்களை காக்க வேண்டும், எங்களுடைய எதிர்காலத்தை காக்க வேண்டும். எங்கள் வாழ்க்கை பாழாகி கொண்டிருக்கிறது. எங்களில் பல பேர் அரசு ஓய்வு பெற்ற வயதில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஓய்வூதிய பணிக்கொடையினை வழங்க வேண்டும். எங்களில் பல பேர் மரணங்களை அடைந்துள்ளனர், அகால மரணங்களை அடைந்துள்ளனர், மனவேதனையில் மரணங்களை அடைந்துள்ளனர், மன உளைச்சலில் மன மரணங்கள் அடைந்துள்ளனர். அவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் அவர்களுடைய குடும்ப நிதிக்கு தர வேண்டும்.
எங்களுடைய பிரதான கோரிக்கைகள் அனைத்தும் எட்டும் வரையில் இந்த போராட்டம் மேற்கொண்டு நாங்கள் வருகிறோம். எங்கள் மாணவர்களையும் மக்களையும் காக்கும் இந்த அரசு கௌரவ விரிவுரையாளர்களின் நலன்களை காக்க வேண்டும். அவர்களின் அன்பான கரங்கள் எங்களை காக்க வேண்டும். அவர்களின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடைவது போல எங்களுக்கும் நாங்கள் கோரிக்கை விடுக்கும் அத்தனை அறிக்கைகளையும் அவர் கொண்டு வந்து எங்களை சேர்த்து இந்த போராட்டத்தை வெல்லும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட போறதில்லை. இந்த திட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று அன்பான எங்கள் தந்தை பெரியார் அரசு கலை கல்லூரி திருச்சிராப்பள்ளி கௌரவ விரிவுரையாளர் விரிவுரையாளர்களின் அனைவரின் குரலாக இந்த குரல் ஒலிக்கிறது. நன்றி, வணக்கம்.
உங்க பேர் மேடம்?
என்னோட பெயர் வந்து முனைவர் ரே கார்த்திகா, கணினி அறிவியல் துறை.